இதை போட்டு மிதிரா அங்க போட்டு. டேய் நேத்தி எங்க விட்றா? கனியை கொண்டு போய் மிதி சீக்கிரம்.
நீங்க போங்க, நீ போய் மிதிங்க.
நீங்க போங்க.
நீங்க மட்டும்
கொஞ்சம் வழிய விடுங்கம்மா, தள்ளி நில்லுங்கம்மா. சொன்னாவே கேட்கவே மாட்டேங்குது. சொன்னோம்னா என்னம்மா?
அப்படியே எல்லைக்கு வரும் எல்லை வழியில அப்படியே எல்லையை தொட்டதுக்கப்புறம் அப்படி எல்லையிலேருந்து இருப்பிடத்துக்கு இங்கே எல்லைக்கு வரும் வேலையில் என் பேத்துக்கு கொஞ்சம் பயந்துட்டு இருக்கிறான் பேராண்டி. சரியா? அப்படி வந்த நேரத்தில்
படிக்கிறப்ப கிணமாயிருந்தா அந்த ஓட்டையில
அப்படி எனக்கு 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 ஆ! ஆ! ஆ!
எலுமிச்சம்பழம்.
அப்படி காத்து கருப்புன்னு அப்படி வரும் வழியில என் பிள்ளைய தொட்டு போயிடுச்சுடா பேராண்டி. சரியா? அதை எல்லையில இருந்து கட்டுமனை போறதுக்குள்ள சரி பண்ணி கொடுத்துருவேன். சுத்தமும் பண்ணிக்கிட்டேன் நான். அப்படி என் எல்லையில வந்து சுத்தமும் பண்ணிக்கிட்டேன். சரியா பத்தி? அப்படி நீ கட்டுமனை போறதுக்குள்ள ஓ ஓ ஓ ஓ சோழ சோரம் உன் காய்ச்சல்லாம் தீர்த்து கொடுத்துருவேன். சரியா? ஒன்று. அதே போல அப்படி மனமால எடுத்து கொடுக்குற நீதி சொல்லியிருந்தேன். சரியா? அப்படி அப்படி ஓ ஓ ஓ கால நேரம் கருமவனை ஏட்டெடுத்து பார்த்தேன்டா பேராண்டி. சரியா? அப்படி நீ இருக்கும் கட்டுமனையில இருந்து, நீ இருக்கும் குடியிருக்கிற கட்டுமனையில இருந்து அப்படி வடமேற்கு திசையில, வடமேற்கு திசையில நான் இன்னிலிருந்து ஆறு மாத கால அவகாசம் எடுத்துக்கிறேன்டாப்பா. உனக்கு மனம் முடிச்சு வச்சு மாலையும் கழுத்துமா நான் என் வாசலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன். சரியா? அப்படி என்னோட தை மாதம் தொடட்டும். என் தை மாதம் தொடரப்ப அதுக்கான பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கலாம். அதுக்கான பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கலாம். சொந்த சுகப்பட்டு வராது. அப்படி பிரத்தியில இருந்து நான் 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 வரேன் தேடி கொடுத்துருவேன். அப்படி பத்து பதினோரு பொருத்தத்தில் ஒம்பது பொருத்தத்தை நானும் கொடுத்துருவேன். சரியா? அப்படி இதுவரை இருந்த அந்த அந்த திருமண வர தடையை நான் வந்து முறியடிச்சு எடுத்து ஆறு மாத காலத்துக்குள்ள உனக்கு நான் மனம் முடிச்சு கொடுத்துறேன்டாப்பா. அப்படி மூணு இடம் காட்டுவேன் நான். மூணு இடம் காட்டுவேன். அதில் ரெண்டாவது இடம், மொதல் இடம் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும்டாப்பா. அப்படி ரெண்டாவது இடத்துல அப்படி அப்படி மூணு பொண்ணு இருக்கும்டாப்பா. அதில் நடு அப்படி நடு வாரிசு அப்படி அப்படி உன் வீட்டுக்கு விளக்கேற்ற வருவாங்களாப்பா. சரியா? இது உறுதி.
பிள்ளைக்கு விளக்கத்தை சாமி.
வேற உன் கட்டுமனையை சுற்றி பார்த்தேன். அப்படி உன் கட்டுமனையை சுற்றி பார்த்ததுல எனக்கு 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 அப்படி உன் உன் குலதெய்வம் அப்படி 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 வந்து சுத்தப்பட்டு வரலடா அப்பா. வீட்டுக்கு வெளியே அப்படி நிற்கிறான்டா அப்பா. மாண்ட தெய்வம்னு உனக்கு கன்னி தெய்வம் ஒன்று இருக்கா?
இருக்கு.
அதை ஏன் கையெடுக்கலை? அன்னம் போடல
எடுக்கிறாங்க, போடுறாங்க.
எடுக்கிறேன் சாமி.
இல்லையே. அப்படி மாண்ட தெய்வமா இருந்து கன்னி தெய்வமா இருக்கும் பட்சத்தில் அப்படி ரத்த வகையில ஒத்த உறவு விடாம ஒத்த உறவு விடாம அப்படி ஒன்னா இருந்து அன்னம் போட்டாதான் கன்னி தெய்வம் ஏத்துக்கும். இது என் பத்து பிள்ளைகளுக்கும் சொல்றேன் நீதி, உனக்கும் சொல்றேன். அப்படி அப்படி அதுல ஒத்த உறவு கூட விட்டு போகாம நிக்கணும்டா பேராண்டி. சரியா? வரும் ஆண்டுகள்ல அந்த மாதிரி அப்படி உறவு ஒண்ணு கூட விட்டு போகக்கூடாது. எல்லாம் ஒன்னா சேர்ந்து அப்படி கன்னி தெய்வத்தை கையெடுத்து அன்னம் போட்டு வரும் வேலையில அதுல இருந்து உன் வீட்டுக்குள்ள காவலுக்கு வந்துருவேன். உன் வீட்டுக்குள்ள காவலுக்கு வந்துருவேன். உன் குலதெய்வ வாசல்ல குறைபாடு இருக்கு, நீ வச்ச கோரிக்கை நிலுவையில இருக்கே, இருக்கு இல்லை, அதை எப்ப செய்வ?
எல்லாம் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து கோயில் கட்டலான்னு யோசிச்சுட்டு
அது ஒரு காரண காரியம் ஒரு சைடு இருக்கா. அப்படி என் பிள்ளைய குடும்ப சகிதமா வச்ச கோரிக்கை நிலுவையில நிக்குது. உன் குடும்ப சகிதமா வச்ச கோரிக்கை நிலுவையில நிக்குது. உன் வேண்டுதல் நிக்குது அங்க.
தெரியலைங்களா, என்னன்னு தெரியலைங்களா.
தெரியலிங்க சாமி எங்களுக்கு.
அப்படியா?
என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
உன் வாசலுக்கு போய் அப்படி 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 விளக்கு ஏற்றி காணிக்கை எடுத்து வச்சு ஒரு பத்து பேர்த்துக்கு அன்னத்தை போட்டு வந்துடு. சரியா? அப்படி உன் வாச நீதினு அப்படி போய் நான் பார்க்குறப்ப உன் குலதெய்வ வாசம் அங்கும் பங்காளி சேர்ந்து கட்டி அழகு பார்க்கணும்னு ஒரு நீதி இருந்தாலும் அங்கே அப்படி கரவுள்ள எல்லாம் ஒத்துமையா இல்லை.
இல்ல.
உள்ள
கரவுள்ள எல்லாம் ஒத்துமையா இல்லை. அப்படி நீ ஒரு சைடு போனா இன்னொரு கரகார ஒரு சைடு போறான். அதுக்கான கால நேரம் கர்மாவனை அப்படி ஏட்டெடுத்து பார்த்து நீதி இருக்கான்னா இன்னும் ஓராண்டு காலத்துக்கு அதுக்கான நீதி இல்லடாப்பா. சரியா?
சரிங்க சாமி.
அடுத்து வேற என்ன வேணும்?
உடம்பு ஆறு வருஷமா அந்த மாதிரி.
இருக்கு சாமி. வாடகைக்கு நல்லபடியாக
புரியல பேத்தி.
கை கால் போய் மரம் இருக்கு.
ஏன் என் பேராண்டிய நான் நல்லா தானே வச்சிருக்கேன்.
போலாமா?
அதோட புள்ள சாமி அது, அதோட தாய் இது.
அவர் போனால் போக மாட்டேங்கிறார், நம்ம என்ன பண்ணிட்டோம்?
என் பேத்திக்கு நான் சுத்தம் பண்ணிட்டேன், அதை விடு. வேற என்ன வேணும் தான் கேட்குறேன்.
பணம் காசு வரலாம் வாங்கிக்கிட்டு ஏமாத்திட்டாங்க. நின்றுக்கிட்டே இருந்தா கடைசி ஆளாக தான் போகணும்.
அப்படி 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 உன் வாசலுக்கு போய் மூணு அமாவாசை அப்படி அப்படி கனி விளக்கு போட்டு வா. மூணு அமாவாசை கனி விளக்கு போட்டு வந்துடுறாப்பா, குடும்ப சகிதமா போய். சரியா? அப்படி நான் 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 மாலை எடுத்து கொடுக்க காலவாசம் கொடுத்தேன் பாரு. அப்படி அப்படி மாலை எடுத்து உன் வீட்டுக்கு விளக்கேத்த வர்ற என் பேத்தி என் கரையில இருந்தா வருவா. என்ன போல கையெடுத்து என்ன கையெடுத்து கும்பிட்ற கரையில இருந்தா வருவா. அப்படி வரும் வேலையில இருந்து உன் பொருளாதார சீர் சீர்குலைவை நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? வேற என்ன வேணும்?